நோன்பு வைத்திருக்கக்கூடிய நிலையில மறந்துட்டு ஒரு வாய் சாப்பிட்டுறாங்க இல்லையா, ஒரு வாய் தண்ணியோ ஜூஸோ பாலோ ஏதோ ஒன்று குடிச்சிடுறாங்க அப்படின்னு சொன்னால் உடனே பயம், ஐயோ நம்மளோட நோன்பு போயிடுச்சே, நம்ம அவ்வளோதான் நோன்பு விட்டுறணும் அப்படின்ற மாதிரி. இந்த கேள்விக்கான பதில் நம்ம நினைக்கிறத விட ரொம்ப அழகானது. இஸ்லாமில் நோன்பு அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்காக முழு மனதோடு கடைபிடிக்கக்கூடிய ஒரு இபாதத். ஆனால் மனிதன் மறப்பவன், அவன் மறதிக்கு அல்லாஹ் வந்து தண்டிக்க மாட்டான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒருவர் நோன்பு வைத்திருக்கும் நிலையில் மறதியாக சாப்பிட்டாலோ அல்லது குடித்தாலோ அவன் தன் நோன்பை தொடரட்டும், ஏனெனில் அவனுக்கு அல்லாஹ் தான் உணவும் தண்ணீரும் கொடுத்தான் அப்படின்றது ஹதீஸ் புகாரில் நம்ம பார்க்குறோம். இந்த ஹதீஸ்லேருந்து நம்மளுக்கு என்ன புரியுது? மறதியாக சாப்பிட்டா நோன்பு உடையாது. நினைவுக்கு வந்த உடனேயே அதை நிறுத்திடணும். வேணும்னே நினைவுக்கு வந்ததுக்கு அப்புறமும் சாப்பிட்றது நோன்பு உடைஞ்சிரும், அது தவறு. இல்லை யாருக்கு தெரிய போகுது, நம்ம மறந்துட்டோம்னு சொல்லிடலாம் அப்படின்னு இதை அட்வான்டேஜாக எடுத்துட்டு சாப்பிட்டாலோ இல்லை ஏதாவது ஒன்று பருகினாலோ கண்டிப்பாக நோன்பு உடைஞ்சிரும். யாரை வேணாலும் ஏமாத்தலாம், அல்லாஹ்வை ஏமாற்ற முடியாது. மறதி அப்படிங்கிறது மனிதனோட இயல்பு, கருணை அல்லாஹுவோட இயல்பு. அதனால தான் அல்லாஹ் சுபஹானு தாலா மறதிக்காக நம்மளை பிடிக்கல. அல்லாஹ் நம்மளை சிரமப்படுத்த விரும்பல, அவன் நம்மளை ரொம்ப நேசிக்கிறான். இந்த வீடியோ ஒருத்தரோட பயத்தை நீக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதை ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் நம்ம எல்லாருடைய நோன்பையும் கபுல் செய்யட்டும். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.